அடுத்த 2 நாள் சேல்ஸ் ரொம்ப முக்கியம் பிகிலு. வில்லேஜஸ்குள்ள இன்னும் ஸ்டார்ட் ஆகல. அந்த வார சம்பளம் வந்து கட்டட வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து சாட்டர்டே தான் போடுவாங்க. ஸோ சனிக்கிழமை சாயங்காலம் ஸ்டார்ட் பண்ணி ஞாயிற்றுக்கிழமை ஒரு அந்த டயத்துல யாருமே மேக்ஸிமம் கடை திறந்திருக்க மாட்டாங்க. ஸோ 7 மணிக்கெல்லாம் கூட நீங்க கடையை திறந்து உட்காந்தீங்கன்னா கண்டிப்பா புதுசா இந்த கடை இந்த வருஷமா வந்திருக்கும், அந்த கடையை தேடி ஓடுவாங்க. போலீஸ் எல்லாம் வெளியில நின்று அடிப்பாங்க. ரெண்டு கடையில எந்த கடையில கூட்டம் ஜாஸ்தியா இருக்கும் அங்கதான் போய் நம்ம 1 lakh plus subscribers இருக்காங்களா, உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் பண்ணி கொடுங்க, நான் உங்களுக்கு 35,000 ரூபாய் கொடுத்துறேன். எல்லாமே வந்து பிளாக் ஆயிடுச்சு. அந்த ஃபோன் நம்பர் பிளாக். உங்களை நம்பி நிறைய மக்கள் உங்க பின்னாடி இருக்காங்க. கடையில போய் வாங்கணுன்ற பர்பஸ் தான் வருவாங்க. So, எந்த ஒரு கஸ்டமர்ஸ் வந்துட்டாலும் அள்ளி எறியாதீங்க. இல்ல வேணாம்னு சொல்லிட்டு தான் வெளியில போவாங்க. என் பக்கத்துல இருக்கவங்களாம் பயங்கரமா சேல்ஸ் பண்ணுவாங்க. நல்லா சேல் இல்லாம உட்காந்துருப்பேன். அந்த ரேட்டு விஷயம் தான் 5 லட்ச ரூபான்னு வச்சு நீங்க சரக்கு வித்து தான் ஆகணும். சேல்ஸ் வந்து தீபாவளிக்கு 2 நாளைக்கு முன்னாடியே நின்றோம். So thanks for வாட்சிங் அண்ட் சப்போர்ட்டிங் Voice of Vanigan. நான் அமீர். அடுத்த 2 நாள் சேல்ஸ் ரொம்ப முக்கியம் பிகிலு. அஃப்கோர்ஸ் இன்னைக்கே நான் ஒரு சில கடைகள்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு சாயங்காலம் தான். எங்கேன்னு கேட்டீங்கன்னா வில்லேஜஸ்குள்ள இன்னும் ஸ்டார்ட் ஆகல. கிராமத்துக்குள்ள இருக்கிற கடைங்களுக்கு இன்னைக்கு சேல்ஸ் கண்டிப்பா ஆரம்பிச்சிருக்காது. நாளைக்கு மோஸ்ட் ப்ராப்ளி அந்த வெளியில கட்டட வேலைக்கு போயிட்டு வர்றவங்களாம் அந்த வார சம்பளம் வந்து கட்டட வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து சாட்டர்டே தான் போடுவாங்க. ஸோ சாட்டர்டே அந்த சம்பளமும் வாங்கிட்டு போனஸும் வாங்கிட்டு கண்டிப்பா வந்து சாயங்காலத்துக்கு மேல ஒரு சேல்ஸ் கிராமத்துல இருக்கவங்களுக்கு அந்த சேல்ஸ் கண்டிப்பா அப்போ ஸ்டார்ட் ஆகும். ஸோ சனிக்கிழமை சாயங்காலம் ஸ்டார்ட் பண்ணி ஞாயிற்றுக்கிழமை ஒரு நல்ல சேல்ஸ் இருக்கும். அஃப்கோர்ஸ் நல்லா இருக்கும். அண்ட் திங்கக்கிழமை காலையில கொஞ்சம் சீக்கிரமா ஒரு 7 மணி 8 மணிக்கெல்லாம் ஷாப் ஓப்பன் பண்ணிட்டு உட்காந்தீங்கன்னா அந்த டயத்துல யாருமே மேக்ஸிமம் கடை திறந்திருக்க மாட்டாங்க. ஸோ அந்த டயத்துல மிஸ் ஆனதெல்லாம் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேர் வாங்க வருவாங்க. ஸோ ஒரு 7 மணிக்கெல்லாம் கூட நீங்க கடையை திறந்து உட்காந்தீங்கன்னா கண்டிப்பா அன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு சேல் பார்க்கலாம். அண்ட் அஃப்கோர்ஸ் மத்தியானம் ஒரு 11 12 மணி வரைக்கும் ஷாப் ஓப்பன் பண்ணி வைங்க போதும். அது வரைக்கும் நான் ஒரு நல்ல சேல் பார்த்துலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் இருக்குது, அந்த அளவுக்கு பெருசாக இருக்காது. ஸோ க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம ஃபேமிலியோட போயிட்டு அந்த தீபாவளி அப்போனாச்சும் சூப்பராக செலிப்ரேட் பண்ணலாம். மென்ஸ் வேர் அஃப்கோர்ஸ் பசங்க அந்த புதுசாக இந்த கடை இந்த வருஷமா வந்திருக்கும், அந்த கடையை தேடி ஓடுவாங்க. அண்ட் ஒரு சில கடைங்க வந்து இந்த டயத்துல பயங்கரமா ஆஃபர் போடுவாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா வருஷ கட்டி நிற்பாங்க. போலீஸ் எல்லாம் வெளியில நின்று அடிப்பாங்க. அடிச்சு சேலே வேணான்ற மாதிரிலாம் விரட்டுவாங்க. ஒரு சில பேர்லாம் ஷட்டரை அடைச்சு போட்டு கொஞ்சம் கொஞ்சமா 10 10 பேரா உள்ள விட்டு அந்த அளவுக்கு பாக்குற சேல்ஸும் இருக்கும். ஆனா இன்னும் நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, அதெல்லாம் ஒரு சில ஈர்ப்பு தான் வச்சுக்கோங்க. ஒரு சில இடத்துல மொத்தமா போறாங்க கூட்டம் வாங்கணும்னா அங்க நம்மளும் போய் வாங்கணும். நார்மலாவே போய் பாருங்களேன், எங்கேயாவது நம்ம ஒரு டீ சாப்பிட நிக்கணும்னா கூட ஒரு 2 கடை இருக்குன்னா அந்த 2 கடையில எந்த கடையில கூட்டம் ஜாஸ்தியா இருக்கோ அங்கதான் போய் நம்ம டீ சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். ரீசன் அங்கதான் நல்லா இருக்கும் போல, அதனால கூட்டம் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நிற்பாங்க. தயவு செஞ்சு மக்களே அந்த மைண்ட் செட்டை மட்டும் மாத்திக்கோங்க. கூட்டம் இல்லாத கடைகள்லையும் கண்டிப்பா ஒரு சூப்பர் குவாலிட்டி ஒரு சூப்பரான ஆஃபர்லாம் இருக்கும். ஸோ 2 கடையும் போய் செக் பண்ணுங்க, கம்பேர் பண்ணிட்டு நீங்க அப்படி வாங்குங்க. கூட்டம் அங்க ஜாஸ்தி இருக்கு, அதனால நம்மளும் போய் அடிச்சு பிடிச்சி அவன் என்ன அடிச்சாலும் மிதிச்சாலும் திட்டுனாலும் கேவலமா பேசினாலும் வெயிட் பண்ணியாவது நம்ம அவன்கிட்ட தான் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்காதீங்க. இந்த வருஷம் வாங்கிடுவோம், வாங்கி முடிச்சுட்டு வழியில வந்தோம்னா அடுத்த வருஷம் வாங்க போய் வாங்க மாட்டோம் அப்படின்லாம் வந்து நிறைய நடக்கும். இந்த சாட்டர்டே சண்டே இந்த 2 நாள் பட்டாசு போடணுங்க. பட்டாசு ஒன்றும் சின்ன ஞாபகம் வருதுங்க. நான் ஒரு இன்ஸ்டா வீடியோ ஒன்று பார்த்தேன். அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் ஒரு ஏரியால வந்து நல்ல ஒரு இன்ஃபுளுசர் தான், 1 lakh plus subscribers இருக்காங்களாம். அவரை ஃபோக்கஸ் பண்ணி நாங்க வந்து சிவகாசியில இருந்து பேசுறோம், நாங்க பட்டாசு ஃபேக்டரி வச்சிருக்கோம், நாங்க ஆஃபர்ல வந்து சூப்பரா வந்து பெரிய பாக்ஸ் வந்து ரொம்ப சீப்பான ரேட்ல நாங்க கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்குறோம். ஸோ அதை வந்து எங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் பண்ணி கொடுங்க, நான் உங்களுக்கு 35,000 ரூபாய் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு 35,000 ரூபாய் அமௌண்ட்டையும் போட்டு விட்டுட்டு ஒரு பட்டாசு பாக்ஸையும் அனுப்பிச்சு வச்சிட்டாங்க. இவர் அங்க போய் செக் பண்ணல, பார்க்கல, எதுவுமே செய்யல. எதுவுமே இல்லாம அவருக்கு 35,000 ரூபாய் காசு வந்தா போதும்னு நினைச்சிட்டோம். அண்ட் அஃப்கோர்ஸ் ஒரு பாக்ஸ், அந்த பட்டாசு பாக்ஸையும் வச்சுட்டு சூப்பரா வீடியோ போட்டிருந்தாரு. அதுலயும் வந்து நிறைய அந்த கீழே நம்பர்ஸ் கொடுத்துட்றாங்க அண்ட் வெப்சைட் லிங்க்கும் கொடுத்துட்றாங்க. அதுல இவர் பேசுற விதம்னு பாத்தீங்கன்னா கால் பண்ணி பேசுற மாதிரி பேசுறாரு. பேசணும்னா பாருங்க, பேசுற அடுத்த நிமிஷம் பட்டாசு வந்துருச்சு, ஸோ நிறைய இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹைப் கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு பாவம் அவரை நம்பி அந்த வீடியோ லட்சக்கணக்கான மக்கள் பார்த்து நிறைய பேர் ஆர்டரும் பிளேஸ் பண்ணிட்டாங்க. ஆனா என்ன நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஆர்டர் பண்ண மக்கள் எல்லாமே வந்து அந்த லிங்க் கிளிக் பண்ணி உள்ள போனாங்களே, அடுத்த அந்த லிங்க் உள்ள போன உடனே அது டெலிட்டட், எல்லாமே வந்து பிளாக் ஆயிடுச்சு. அந்த ஃபோன் நம்பர் பிளாக், அவங்க கொடுத்த கம்யூனிகேஷன் டீடைல்ஸ் எல்லாமே லாக். இதுல ரொம்ப ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, அந்த லாகரே வந்து அந்த இன்ஃபுளுசரே வந்து ஓகே சீப்பா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவரே 30,000 ரூபாய்க்கு, அவர் வாங்கினது 35,000 ரூபாய் ப்ரொமோஷன், 30,000 ரூபாய்க்கு பட்டாசு ஆர்டர் போட்டாராம். அவருக்கும் சேர்த்து ஃபுல்லா டோட்டலா முடிஞ்சு. ஸோ தயவு செஞ்சு மக்களே, ஒரு நல்ல இன்ஃபுளுசர்ஸ், அதாவது உங்களை ஃபாலோ பண்ற மக்கள் உங்களை நம்பி நீங்க சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சு உங்களை நம்பி நிறைய மக்கள் உங்க பின்னாடி இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் தயவு செஞ்சு மைண்ட்ல வச்சுக்கோங்க. காசு சம்பாதிக்கலாங்க, அதாவது ப்ரொமோஷன் நீங்க வாங்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த சோர்ஸை போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்களேன், உண்மையிலே ஷாப் இருக்கா, எத்தனை வருஷம் இருக்கு. ஏன்னா நம்மளுக்கு பை நிறைஞ்சா போதும், அடுத்த ஆளுக்கு அவங்களுக்கு எவ்வளவு லாஸ் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருந்துடக்கூடாது இல்லையா? எத்தனை நாளைக்கு நம்மளும் பொழப்போம். ஸோ அந்த மாதிரி தயவு செஞ்சு பண்ணாம போய் செக் பண்ணுங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு என்னோட மக்களே நிறைய பேர் வந்து அண்ணா நான் வந்து ப்ரொமோஷன் வீடியோ தான் போட்டுட்டு இருக்கேன், அதுதான் என்னோட வாழ்வாதாரம், என்னோட மெடிசன் செலவு, என்னோட ஃபேமிலி லைஃப் அதை வச்சு தான் ரன் பண்றேன் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் பண்ணலாம், பட் வந்து கரெக்டா பண்ணுங்க. உங்களை ஃபாலோ பண்ற மக்களுக்கு துரோகம் பண்ணிடாதீங்க. அந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும் இல்ல, இன்னும் பல விஷயத்துக்காக நான் எப்பயுமே ப்ரொமோஷன் போட்டது கிடையாது. அண்ட் ஃபியூச்சர்லயும் போட மாட்டேன். என்னை கூப்பிட்டு தான் இருக்கிறாங்க ப்ரொமோஷன், பட் இப்போ வரைக்கும் யாருக்கும் நான் போய் ப்ரொமோட் பண்ணது கிடையாது. நான் என்ன ஃபாலோ பண்ற மக்களுக்கு ஜென்யூனா நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்ற இடத்த தான் உங்களுக்கு காமிக்கிறேன். எனக்கு காசு கொடுத்து யாராவது வீடியோ நல்லா இருக்கு இதை எடுத்து போடுங்க, என்கிட்ட ஷாப்ல இதெல்லாம் வச்சிருக்கேன் நான் எடுத்து போடுங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நான் எடுத்து போட மாட்டேன். நான் அதை வாங்கிட்டு வந்துட்டு இப்போ இந்த ப்ராடக்ட் எல்லாத்துலயும் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தாதான் நான் ரெஃபர் பண்ணுவேன். அந்த மாதிரி இங்க நல்லா இருக்கு, இந்த மாதிரி போங்க. அண்ட் ஆல்மோஸ்ட் எல்லாம் நான் மார்க்கெட்ஸ் தாங்க ரிவ்யூ பண்ணி ரெஃபர் பண்றேன். தயவு செஞ்சு மக்களே, அந்த ப்ரொமோஷன் வீடியோ மாதிரி இருக்கிறது தயவு செஞ்சு எதையும் நம்பி ஃபாலோ பண்ணி நீங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதையும் இழந்துடாதீங்க. அண்ட் அது போக அந்த காசு லாஸ் ஆகுறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்குண்டான மன உளைச்சல் இருக்கும் இல்லையா, ஐயோ என்னன்னு சொல்லிட்டு அதை ஃபீல் பண்ணியே நொந்து போயிடுவோம். ஸோ அதனால தயவு செஞ்சு அந்த ப்ரொமோஷன்ஸ்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க. அது இன்னைக்கு நேத்து இல்லைங்க, பல வருஷமா தானங்க நடந்துட்டு இருக்கு. அதாவது ஏமாத்தணும்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க தான் வந்து ரொம்ப சூப்பரா வந்து உண்மை மாதிரி காட்டுவாங்க. அதையும் நம்ம மக்கள் பார்த்து போய் ஏமாறுறது, அது நான் சொன்னாப்ல இன்னைக்கு நேத்து நடக்கல, அது பல வருஷமா நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ ஜென்யூனா பண்ற ஒரு சிலர் ஃபாலோவர்ஸ் பாத்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியா தான் ஃபாலோவர்ஸ் வருவாங்க அண்ட் வியூஸும் கம்மியா தான் போகும். பட் அந்த மாதிரி இருக்கிறது வந்து உங்களுக்கு பெருசா ஹைப் கொடுத்து செம்மையா சூப்பரா இருக்கிற மாதிரி காமிப்பாங்க.
அதை நம்பி ஏமாறாதீங்க. நம்ம விஷயத்துக்கு வருவோம். சேல்ஸ் தயவு செஞ்சு இந்த 2 நாள் நம்ம கடைக்குள்ள வர்ற மக்கள் 100% நம்மகிட்ட வாங்கணும்னு சொல்லிட்டு தான் வருவாங்க. சும்மா போய் பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா வரமாட்டாங்க. வர்றது கண்டிப்பா நம்மளோட கிளைண்ட்ஸ் தான் வருவாங்க, நம்மளோட கஸ்டமர்ஸ் தான் நிறைய வருவாங்க. அண்ட் கடையில போய் வாங்கணுன்ற பர்பஸ் தான் வருவாங்க. ஸோ எப்படியா இருந்தாலும் அவங்களை பேசி செம்மையா நீங்க சேல் பார்க்கலாம். அண்ட் சேலை பொறுத்த வரைக்கும் மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல, பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல எடுத்த ஒரு விஷயம், எந்த ஒரு கஸ்டமர்ஸ் வந்துட்டாலும் அள்ளி எறியாதீங்க. இப்ப ஏதாவது சாரீஸ் கேட்கறாங்க, குழந்தைங்க ட்ரெஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா என்கிட்ட இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு எடுத்து காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு கொடுத்துறாதீங்க. என்கிட்ட 20 கலெக்ஷன் இருக்கு, அந்த ஒரு குழந்தைக்கு 20-30 கலெக்ஷன் எல்லாத்தையும் அள்ளி போட்டு டேபிள் ஃபுல்லா வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில எல்லாத்தையும் பார்த்து கன்ஃபியூஸ் ஆயிட்டு இல்ல வேணாம்னு சொல்லிட்டு தான் வெளியில போவாங்க. ஸோ இது நிறைய நடக்கும். ஸோ ஒரு 4 பீஸா எடுத்து காமிக்கிறோமா, எடுத்து காமிச்சிட்டு பாருங்கண்ணே எப்படி இருக்கு, அப்ப பேசுங்க. குழந்தை எப்படி இருக்கும், கலரா இருக்குமா, எப்படி இருக்கும், அவன் ஹைட்டுக்கு அவன் இந்த கலரா இருந்தாங்கன்னா இந்த மாதிரி போடுங்க, இது நல்லா இருக்குன்னு ஒரு ரெஃபரன்ஸ் கொடுங்க. ஏமாத்தாத ஒரு ரெஃபரன்ஸ் கொடுங்க. உண்மையிலேயே அந்த கலர்ல இருக்கவங்களுக்கு இது நல்லா இருக்கும்னா இது சூட் ஆகும், செம்மையா இருக்கும் அப்படின்றப்ப நம்ம கொஞ்சம் இன்வால்வ் ஆகி பிசினஸ் பண்றாப்புல இருக்கும். என்ன ஃபீல் பண்ணி பிசினஸ் பண்றாப்புல இருக்கும். அதாவது நம்ம குழந்தைக்கு போட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா இருக்கும்னா அந்த குழந்தைக்கு சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பண்றப்ப அவங்களுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். ஓகே சொல்றாங்க வாங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்கும். ஸோ அப்படி சேல் பண்ணுங்க. 4 ட்ரெஸ் எடுத்து போடுறீங்களா, இதுல இல்ல வேற ஏதாவது கலெக்ஷன் கொடுங்க அப்படின்னு சொன்னோம்னா சரிண்ணா இதுல ஏதாவது ஒரு சில பீசஸ் எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பீசஸ் கூட எடுத்து தனியா வச்சுட்டு இருந்தாலும் அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறப்ப மறுபடியும் 4 5ன்னு எடுத்து போட்டுறாதீங்க. அடுத்து ஒரு 2 எடுத்து காமிங்க, அடுத்து 1ன்னு எடுத்து காமிங்க, அவ்வளவுதான். ஆனா இருக்கும் நம்மகிட்ட 30 கலெக்ஷன் இருக்கும். அதை 30 எடுத்து போட்டீங்கன்னா அந்த சேல் கண்டிப்பா மிஸ் ஆயிருங்க. ஸோ இப்படி கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து போட்டு ஒரு 7-8 டிசைன் மேக்ஸிமம் 10 டிசைன்குள்ள எடுத்து போட்டுட்டு அதுக்குள்ள கஸ்டமரை சூஸ் பண்ண பாருங்க. அதுக்கப்புறம் உங்களோட பேச்சு திறமை மட்டும்தான். பேச்சு திறமை இல்லைன்னு நினைக்காதீங்க. எனக்கே ஆக்சுவலா ஒரு காலத்துல சுத்தமா பேச்சு திறமைலாம் சுத்தமா கிடையாது. நான் வந்து ஒரு பிபிஓல ஃபர்ஸ்ட் என்னோட கேரியர் ஸ்டார்ட் பண்ண டயத்துல வந்து என் பக்கத்துல இருக்கவங்களாம் பயங்கரமா சேல்ஸ் பண்ணுவாங்க. நல்லா சேல் இல்லாம உட்காந்துருப்பேன். அந்த பிச் பண்றது தெரியாது. கடைசியில பார்த்தா நான் அந்த ஆஃபீஸை விட்டு வெளியில வர்றப்ப நான் வந்து one of the toppers. So experience ஆக ஆக நான் என்ன சொல்ல வரேன்னா, எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக எல்லா விஷயமும் நம்மளுக்கு ஈஸியா சிம்பிளா தெரிஞ்சிருங்க. ஸோ அந்த விஷயத்த கஸ்டமர் எப்படி ஹேண்டில் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கத்துக்கோங்க. ஸோ கஸ்டமர் யாரையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அண்ட் ரேட்டு விஷயம் அஃப்கோர்ஸ் இன்னைக்கு நீங்க 10 லட்ச ரூபாய்க்கு சரக்கு இறக்கிறீங்கன்னா குறைஞ்சது 5 லட்ச ரூபான்னு வச்சு நீங்க சரக்கு வித்து தான் ஆகணும். அதுக்காக நீங்க 10 லட்ச ரூபாய் இறக்குனீங்கன்னா 10 லட்ச ரூபாய் உங்களுக்கு சேல்ஸ் ஆயிரும்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் ஸ்டாக் இருக்கத்தான் செய்யும். மினிமம் 5 லட்ச ரூபாய் வந்து நம்ம ஸ்டாக்கை அழிக்கணும். அழிக்கிறதுனால் அந்த எண்ட் ஆஃப் the டேல வர்ற டயத்துல வர்றாங்களா, பேரம் பேசுறாங்களா, வாங்குற ரேட்டுக்கே வாங்குற மாதிரி இருக்கா, அதோட 50 ரூபா 100 ரூபா எக்ஸ்ட்ரா வச்சாலும் நீங்க முடிச்சு விட்டு தாங்க ஆகணும். ஏன்னா அதுக்கப்புறம் அது இருந்துச்சுன்னா அந்த ஸ்டாக் ரொம்ப இழுத்துட்டே போயிடும். அதுக்கப்புறமும் நம்ம அதை ஆடி சேல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கவுண்ட்ல தான் போட வேண்டியிருக்கும். இந்த சேல்ஸ் விஷயம் நான் சொல்ல வந்தேன். அண்ட் அஃப்கோர்ஸ் உங்களோட பேராதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த வருஷம் வந்து நான் ரீட்டைல் சேல் நம்ம பண்ணல. என்னோட மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும், என்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க நிறைய மக்கள். அண்ட் நம்ம ஹோல்சேல் ஃபுல்லா சாரீஸும் அண்ட் டாப்ஸ் இந்த மாதிரி ஐட்டம் நிறைய போட்டோம். ஸோ எப்பயுமே நான் சொல்லுவேன், தீபாவளிக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் நம்மளுக்கு சேல் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லுவேன். பட் இந்த வருஷம் உங்க எல்லாத்தோட ஆசீர்வாதத்தினால மட்டும் தாங்க. ஏன்னா நிறைய சொல்லியிருக்காங்க, நிறைய பிளஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட பிளெஸிங்ஸ்னால மட்டும்தான் இந்த விஷயங்கள் எனக்கு கை கூடி இருக்கு. நல்லபடியா இந்த வருஷம் நம்மளுக்கு செம்மையா அமைஞ்சதுங்க, நல்லபடியா சிறப்பா இருந்தது. And of course thank you so much for you guys.
ஸோ நம்ம சேல்ஸ்ன்றது அந்த தீபாவளிக்கு 2 நாளைக்கு முன்னாடியே நின்றோம். அந்த ஹோல்சேல்னு சொல்றது நம்ம சேல்ஸ் வந்து தீபாவளிக்கு 2 நாளைக்கு முன்னாடியே நின்றோம். ஸோ ஏன்னா அடுத்து வந்து நம்மளுக்கு டிரான்ஸ்போர்ட் இருக்காது, கொரியர் இருக்காது, அந்த விஷயம் தான். அந்த டிரான்ஸ்போர்ட் இருந்துச்சுன்னா இன்னும் சேல் இருக்கு. இன்னைக்கு நைட் வரைக்கும் கூட 10 மணி வரைக்கும் கூட என்னோட மக்கள் என்கிட்ட கேட்டாங்க, அண்ணா வந்துருமா டிரான்ஸ்போர்ட் இருந்தா போட்டுவிட்டுருவாங்கன்னா. டிரான்ஸ்போர்ட்ல அது ஒரு 4 நாளைக்கு முன்னாடி க்ளோஸ் ஆயிடுச்சு, அது வேற விஷயம். கொரியர் கூட, ஏன்னா இன்னைக்கு சென்னைக்கெல்லாம் இன்னைக்கு எங்க சென்னையெல்லாம் ஃபுல்லா பிளாக் ஆயிடுச்சு, நாங்க எந்த கொரியருமே அக்செப்ட் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு போனதெல்லாம் திருப்பி விட்டாங்களாம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட நடந்தது. ஸோ எங்களால முடிஞ்ச வரைக்கும் என்னோட கஸ்டமர்ஸ்க்கு நான் சிறப்பாக தான் பண்ணேன். அந்த கொரியரா இருக்கட்டும், அதுல வந்து தனியா வந்து ஒரு ரெப் மாதிரி நாங்க ரெடி பண்ணி அவங்க பேக்கப்லாம் தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. அப்பப்போ அதை புஷ் பண்ணிட்டு இருந்தாங்க, போகாதது அதை எல்லாத்தையும் புஷ் பண்ணி எடுத்து நாங்க எங்க சைட்ல இருந்து நான் பெஸ்டா தாங்க பண்ணிட்டு இருந்தேன். ஆனா அதுலயும் ஒரு சில சொதப்பல்கள்லாம் வரத்தான் செய்யுது. அது எங்க சைடு கிடையாது, அங்க போய் டெலிவரின்னு போற இடத்துல வந்து நிறைய நிறைய சொதப்பல்கள். அதையும் எங்களால முடிஞ்ச அளவுக்கு 100% நான் சூப்பர் டூப்பர்னு சொல்ல விரும்பல, முடிஞ்ச அளவுக்கு எங்களால ஒரு பெஸ்டான கஸ்டமர் சர்வீஸ் கொடுக்குறோம். அண்ட் முடிஞ்ச அளவுக்கு கால்ஸ் அட்டன் பண்ணோம். நிறைய பேர் கால்ஸ் அட்டன் பண்ண மாட்டேன்றீங்க அப்படின்னாங்க. But back to back call, video call, direct கால்ஸ்னு போறப்ப நிறைய கால்ஸ் அட்டன் பண்ணல. ஜஸ்ட் 3 லைன் தான் வச்சிருந்தோம். அதுல 2 லைன் மட்டும் தான் நாங்க எனி டைம் அட்டன் பண்ணிட்டே இருந்தோம். ஒரு ஃபோன் என்னோடது, நான் வெளியில போக வரேன்றதுனால அந்த நிறைய மிஸ் ஆச்சு. அண்ட் அஃப்கோர்ஸ் அது எல்லாத்துக்கும் சாரி. நெக்ஸ்ட் இயர் அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் கண்டிப்பா ஏதாவது வந்து நிச்சயமா பண்ணுவாங்க. That's all மக்களே. அண்ட் உங்களுக்கு உண்டான சேல்ஸ் இன்னும் 2 நாள்ல இருக்குங்க, சிறப்பா அமையும். ஹோப் விடாதீங்க, செம்மையா சேல்ஸ் பார்க்கலாங்க மக்களே. ஹாப்பி தீபாவளி மக்களே. அண்ட் thanks for வாட்சிங் Voice of Vanigan. நான் அமீர். Thank you.